Hello friends, welcome to my channel village விஷயங்கள். இன்றைக்கி நாம் தங்கமயில் டிஜி கோல்டு பற்றி பார்க்கலாம். நான் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் என்னோடய தேவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து சேவிங்ஸ்லாம் பண்ணுவேன். இப்போதைக்கு எனக்கு இருக்கிற தேவை வந்து பணம் மட்டும்தான். இப்போ பணம் அப்படிங்கிறது வந்து நான் ரெண்டு விதமாக தான் பிரித்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து பணமாக பேங்க்கில் வந்து நான் டெபாசிட் பண்ணுறது, இன்னொன்று வந்து நான் வந்து தங்கம் நகையாக சேமித்து வைக்கிறது. இது ரெண்டையும் தான் இப்போதைக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன். கோல்டு சேமிப்பு அப்படிங்கிறதுல வந்து நான் மாதம் மாதம் வந்து ஒரு தொகையை வந்து அதில் போட்டுட்டு இருந்தேன் ஒரு இதில். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் டிஜி கோல்டு திட்டம் பார்த்ததுக்கு அப்புறமா சரி நம்ம வந்து மொபைல் மூலயமா டெய்லி ஒரு சேமிப்பு போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தேன். அப்படி தான் வந்து டிஜி கோல்டில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். நான் போடுற கோல்டு சேவிங்ஸ் பற்றின பதிவு எல்லாமே வந்து நான் அந்த கடைக்கான விளம்பரமாக நான் பண்ணலை. எனக்கு அங்கே வாங்கும்போது அதனால் எனக்கு லாபம் கிடைக்குதா நஷ்டம் கிடைக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தவிர நான் அந்த கடையை பற்றின நீங்கள் அங்கே போய் வாங்கணும் இல்லை அங்கே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு இல்லை. எனக்கு அதில் லாபம் வருது இல்லை அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ தங்கமயிலோட டிஜி கோல்டு திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இது வந்து 100 ரூபாய் சேமிப்பு முறை அப்படின்னு சொன்னாங்க. அதாவது 100 ரூபாய் இருந்தாலே போதும், இதில் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா என்கிட்ட வந்து எனி டைம் என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து ஹஸ்பண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுவார் ஒவ்வொரு அமௌண்ட்டு. அந்த மாதிரி சேர்க்கும்போது நான் நிறைய டைம் அதெல்லாம் வந்து ட்ரெஸ் எடுப்பேன் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்கியிருக்கேன். சின்ன சின்ன அமௌண்ட்டு தானே, 500 ரூபா 1000 ரூபா இப்படி தானே வருது, அதனால நம்ம போய் என்னத்தை கோல்டு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு மனநிலையில் தான் இருந்தேன். ஆனால் இந்த முறை வந்ததுக்கப்புறம் எனக்கு சேவ் பண்ண மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் ஜாயின் பண்ணேன். பெரும்பாலும் இது ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோல்டு சேமிப்பு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். தற்சமயத்தில் கோல்டு ரேட்டு அதிகமாக இருக்குது, வாங்குறது வந்து நமக்கு லாஸ் ஆகலாம் அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனாலும் வந்து இன்னும் எதிர்காலத்தில் வந்து இதோட ரேட்டு அதிகமாகிட்டு தான் இருக்கும், நஷ்டம் அடையிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து 330 நாட்களுக்கு மட்டும்தான் இது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கோல்டு நம்ம வாங்கிக்கலாம், காயினாவோ இல்லை ஜுவல்லரியாவோ நம்ம போயிட்டு எவ்வளோ தொகை போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரியான கோல்டில் நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து 22 கேரட்டில் மட்டும் தான் கொடுக்குறது, 24 கேரட்டில் இல்லை. அதிலே வந்து அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இதுக்கெல்லாம் வந்து நாம தான் தொகை செலுத்துகிற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா படித்து பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் கடையில் போயிட்டு ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கேயே நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மிடில் கிளாஸில் இருக்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு லாபகரமான விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணுனாலும் நம்ம வந்து இந்த சேமிப்பு திட்டத்தில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு முறை தான் பணம் கட்டணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் இல்லை. இப்போ மாதம் மாதம் நம்ம கட்டுறது வந்து மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நம்ம கட்ட முடியும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணுனாலும் நம்ம பணம் கட்டிக்கலாம், எந்த டைம் வேணாலும் கட்டிக்கலாம். நம்ம டிஜி கோல்டோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 75 நாட்களுக்கு 5% வந்து நமக்கு இவங்க கொடுக்குறாங்க. அதாவது இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இன்னையிலிருந்து 75வது நாள் வரைக்கும் நாம் இப்போ 100 ரூபாய் போடுறோம் இன்றைக்கி அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கு 5%க்கு உண்டான கோல்டை அவங்க நமக்கு ஆட் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் 76 நாள்லேருந்து 150 நாட்களுக்கு வந்து 3.75%-உம், 151 நாள்லேருந்து 225 நாள் வரைக்கும் 2%-உம், 226 நாள்லேருந்து 330 நாள் வரைக்கும் 0.75% அப்படின்னு சொல்லிட்டு பெனிஃபிட்ஸில் நம்ம கொடுத்துருக்காங்க. தினம் கோல்டுக்குன்னு சொல்லிட்டு நம்ம பணம் சேமிப்பு பண்ணும் பொழுது ஒரு கிராமாவது வாங்கணும்னு முடிவு பண்ணுவோம். கிராம் வாங்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா கூட சரி நம்ம ஒரு கால் பவுன் அரை பவுனுக்காவது நம்ம பணத்தை வந்து சேமிப்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு உண்டான வழியை வந்து நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சிருவோம். அனாவசிய செலவுகளை நம்ம வந்து குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம் எதிர்கால சேமிப்பு கூட ஒரு சின்ன முயற்சியாக கூட நம்ம இதிலேருந்து பின்பற்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் போடுற தகவல் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends. அடுத்த பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.